குபேரதிக்கு கொண்ட வடக்கு பார்த்த 20க்கு 39.75, 99 குழி சிம்மமனை, வயது பொருத்தம் 73 ஆண்டுகள். 11 பொருத்தத்தில் 9 பொருத்தம் உள்ளது. வடக்கு பார்த்ததுக்கு ஈசான மூலையில் போர்வெல்லும் மழைநீர் சேகரிப்பும் சம்பும் அமைக்கணும். மாடிப்படிக்கு கீழே நீங்கள் செப்டி டேங்க்கும் மாடிப்படிக்கு கீழே ஒரு டாய்லெட்டும் அமைத்து கொள்ளலாம். கன்னி மூலையில் மொட்டை மாடியில் உயரமாக வாட்டர் டேங்க் வைக்கணும். ஸோ இதில் வந்து தலைவாசல் உச்சஸ்தானத்தில் இருக்குது. ஸோ ஹாலுக்கு உண்டான அமைப்பும் அடுப்படி வந்து கிச்சன் அக்னி மூலையில் வச்சுருக்கோம். யூட்டிலிட்டி வாஷிங் மிஷின் வைக்கிறதுக்கு உண்டான ப்ரொவிஷன். கன்னி மூலையில் பெட்ரூம். ஸோ ஹாலினுடைய கன்னி மூலையில் பூஜை அறை இருக்கிறது ரொம்ப சிறப்பு. பெட்ரூம் கட்டில் பீரோ வைக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு. இதில் காமன் toilet டு, வாயு மூலை ஒரு பெட்ரூம், பீரோ வைக்கிறதுக்கு உண்டான அமைப்பு இந்த மூலையில் கொடுக்கணும். இதில் இங்கே கொடுக்கக்கூடாது. ஸோ இந்த பிளான் திருத்தம் செய்வதாக இருந்தாலும் நீங்கள் எங்ககிட்ட அனுப்பலாம். இதில் இந்த மாதிரி அடியளவு இல்லாமல், 14 அடி இல்லாமல், இந்த ரூமுக்கு அக்னி மூலை toilet இல்லாமல், பீரோ ஈசானத்தில் இல்லாமல் வரைபடம் அமைக்கணும். கவனமாக செயல்படுங்க. வணக்கம்.